மந்திரமாவது நீரு.
திருநீறு யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற கோயில் வந்து மிகவும் பழமை வாய்ந்த கோயில்.
இந்த அம்பலவாணரோட அற்புதம், அவருடைய உருவத்தை பார்த்தாலே தெரியும். அவரே பெருசாக இருக்கிறார். அவருடைய கருணையும் பெருசு, அவருடைய சக்தியும் பெருசு.
எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த அப்பா கிட்ட வந்தாலும் எல்லாமே சரியாயிடும்.
இங்கே இருக்கிற நாகர் ரொம்ப விசேஷமானவர். கர்நாடக மாநிலத்திலிருந்து விசேஷமாக தெரிவிக்கப்பட்ட நாகராகும்.
குழந்தையின்மை பிரச்சனை, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு விரைவில் கல்யாணம் நடக்கும்.
ஆகாய லிங்கம் இருக்குது, ஆகாய ஸ்தலம். இந்த ஆகாய ஸ்தலத்தில் ஐம்பத்தி ஓராவது ஸ்தலம் இந்த கோயில்.
சின்ன வயசுல இருந்தே இந்த கோவிலுக்கு வருவோம். கோவில்ல வந்து குழந்தை இல்லாதவங்க வருவாங்க, கல்யாணம் ஆகாதவங்க வருவாங்க.
அம்பத்தூர் ஸ்ரீ அம்பலவாணேஸ்வரர் திருக்கோயில் நூற்றாண்டுகளுக்கு மேல பழமை வாய்ந்த திருக்கோயில்னு சொல்றாங்க. வாங்க இந்த கோயிலை பற்றி பார்க்கலாம். கோயிலை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க உடனே Subscribe பண்ணுங்க.
அம்பலவாணேஸ்வரர் கோயிலோட கோபுரம் மிகவும் சிறியதாக மிகவும் அழகாக அமைஞ்சிருக்கு. அம்பலவாணேஸ்வரரோட கோயில் கோபுரம் மிகவும் சிறிய வழி வழியாக தான் கோயிலுக்கு வரணும். இதுதான் கோயிலோட நுழைவாயில். கோயிலுக்குள்ளே வந்த உடனே விநாயகர் அமைஞ்சிருக்காரு சன்னதியில். அம்பலவாணேஸ்வரர் சம்ம சன்னதியை சுற்றி முதல்ல விநாயகர், அப்புறம் குரு தட்சிணாமூர்த்தி அமைஞ்சிருக்காங்க. குரு தட்சிணாமூர்த்தி அடுத்து பதினெட்டு படிகளோட ஐயப்ப சுவாமி அமைஞ்சிருக்காரு. விஷ்ணு பகவான், அடுத்ததாக துர்க்கை அம்மா மிகவும் அருமையாக அம்பலவாணேஸ்வரர் சுற்றி அமைஞ்சிருக்காங்க. இது கோயிலோட கொடிமரம் அற்புதமாக அமைஞ்சிருக்குது. மிகவும் கம்பீரமாக அம்பலவாணேஸ்வரர் சன்னதிக்கு நேர் எதிரில் மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. அம்பலவாணேஸ்வரர் சன்னதியில் அம்பலவாணேஸ்வரருக்கு வலது பக்கம் வந்து விநாயகரும், இடது பக்கத்தில் வந்து முருகரும் அமைஞ்சிருக்காங்க. அவருக்கு நேர் எதிரில் நந்தி பகவான் அமைஞ்சிருக்காரு. அம்பலவாணேஸ்வரருக்கு எதிரில் நந்தி பகவான். நாகர் சன்னதி மிகவும் சிறப்பு மிக்க நாகர் சன்னதி அமைஞ்சிருக்கு. நாகர் சன்னதி அடுத்து பைரவருக்கு சன்னதி தனியாக வச்சுருக்காங்க. எல்லாம் சின்ன சின்னதாக இருந்தும் மிகவும் சிறப்பாக அழகாக அமைஞ்சிருக்கு. நவகிரக சன்னதி, நவகிரக சன்னதியும் மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்குது.
நவகிரக சன்னதி முடிஞ்ச உடனே திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் நால்வருக்கும் சின்னதாக ஒரு அழகாக ஒரு சன்னதி அமைச்சிருக்காங்க. சிங்க வாகனத்திற்கு எதிரில் அம்பலவாணேஸ்வரர் துணைவியார் ஸ்ரீ சிவகாமி தாயார் மிகவும் அருமையாக காட்சியளிக்கிறாங்க. அது பக்கத்திலே நடராஜர் சன்னதி மிகவும் சிறப்பாக நடராஜர் சன்னதி அமைஞ்சிருக்கு.
வணக்கம். இந்த கோவில் தொன்மையான ரெண்டாயிரம் வருஷம் முற்பட்ட ஒரு பழமையான சிவன் கோயிலாகும். பல்லவ மன்னருடைய ஆட்சி காலத்தில், தொண்டை மண்டலம் என்று அழைக்கப்பட்ட பல்லவ மன்னருடைய ஆட்சி காலத்தில் நாடு முழுக்க நூற்றி எட்டு சிவன் கோயிலை அமைச்சாங்க. அந்த நூற்றி எட்டு சிவ ஆலயங்களில் இந்த அம்பலவாணர் கோயில் ஐம்பத்தி ரெண்டாவது கோ ஐம்பத்தெட்டாவது கோயிலாகும். ஐம்பத்தோருன்றது மருவி வந்து நாளடைவில் வந்து அம்பலப்புத்தூர்னு ஆச்சு. அதன் பிறகு அம்பத்தூர்னு மருவி வந்ததை நம்ம கல்வெட்டு ஆதாரம் மூலிமா தெரிய வருது. கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்தில் காலத்தி ராஜா, பெத்தராஜான்னு இரு சிற்றரசர்கள் வந்து இந்த கோவிலுக்கு மானியம் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஐநூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட அந்த கல்வெட்டு ஆதாரம், அந்த ஒரே ஒரு கல்வெட்டு கிடைச்சிருக்கு, எடுத்து வச்சிருக்கிறோம். வந்து நீண்ட நாட்களாக பராமரிப்பு இல்லாத இந்த சிவன் கோயிலை ரெண்டாயிரம் வருஷம் இந்த சிவனடியார்களை துணையோட வந்து நாங்கள் சீரமைச்சு வந்து நாலு ஒரு கால பூஜை வரைக்கும் நடத்தின்னு வந்தோம். மறுபடியும் பரத சாமிகள் என்றவர் வந்து பார்த்துட்டு இது கும்பாபிஷேகம் பண்ணுங்க, எதுவும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் முதல் கும்பாபிஷேகம் நடந்தது வந்து. அதன் பிறகு பக்தர்கள்லாம் வர ஆரம்பித்து வந்து சிவகாமி அம்மனை பிரதிஷ்டை பண்ணோம். பிரதிஷ்டை பண்ணி ரெண்டாயிரத்தி ஆறில் கும்பாபிஷேகம் பண்ணோம் வந்தேன். அதன் பிறகு தவறாத ரெண்டு கால பூஜையும் பண்ணின்னு வந்தான். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து மறுபடியும் இன்னொரு கும்பாபிஷேகம் திரு பாலு குருக்களுடைய தலைமையில் ரெண்டாவது கும்பாபிஷேகம் நடந்து ரெண்டு கால வேலையும் பூஜையும் இப்போ சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு, நீண்ட நாட்களாக திருமணமாகிய குழந்தை பேர் இல்லாதவங்க இங்கே இருக்கிற நாகர் ரொம்ப விசேஷமானவர். கர்நாடக மாநிலத்திலிருந்து விசேஷமாக தெரிவிக்கப்பட்ட நாகராகும். தொடர்ச்சா ஒன்பது வாரங்கள் புதன்கிழமை அன்று அந்த நாகருக்கு பூஜை செய்தால் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஒரு பதினஞ்சு பேருக்கு மேலே தம்பதிங்க அவங்களுக்கு குழந்தை பேர் உண்டாயிருக்கு. வந்து சிவன் கோயிலுக்கு நேராக குடை விரிச்ச மாதிரியே வில்வ மரமா, அம்மன் கோயிலுக்கு நேராக குடை விரிச்ச மாதிரி வேப்ப மரமாக இருக்குது. இந்த ஆலயத்தின் சிறப்புகளை ஒன்றாக வந்தது. அம்பத்தூருக்கு சிவன் கோயில்னு சொல்லிட்டு இந்த பழமையான இந்த அம்பலவாணர் கோவில் தாங்க. பாடியில் வந்து திருவள்ளீஸ்வரர் இருக்காரு, மாசிலாமணீஸ்வரர் திருமலைவாயில் இருக்காரு. அம்பத்தூர்னு சொல்லும்போது அம்பலப்புத்தூர் இந்த அம்பலவாணர் சிவஅம்மன் கோயில் தான் அப்படின்னு சொல்லிட்டு
சிவகாமி தாயார் சன்னதி, அம்பலவாணேஸ்வரர் துணைவியார் சிவகாமி சா தாயாரோட சன்னதி இது. இந்த சன்னதி வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இங்கே இந்த கோயிலில் அமைச்சிருக்காங்க.
என் பேர் அஷ்டலக்ஷ்மி. இந்த கோயிலுக்கு இருபது வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த கோயில் ரொம்ப பழமை வாய்ந்த கோயில், அதே நேரம் அதிகப்படியான சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயில் இருக்கிற சிவபெருமான் ரொம்ப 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 அற்புதமானவர். அவரை ஒரு தடவை வந்து பார்த்துட்டா தினமும் அவரை வந்து பார்க்கணுன்ற அளவுக்கு நம்மளை ஈர்த்துருவார். அந்த அளவுக்கு அவர் அற்புதமானவர். இந்த அம்மா அதுக்கும் மேலே. இந்த அம்மா கிட்ட வந்து இந்த சிவகாமி அம்மன் கிட்ட நம்ம எந்த குறைய வச்சாலும் இந்த அம்மா அவர்கிட்ட சொல்லி கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுத்துருவாங்க. இந்த கோயில் இருக்கிற நாகர்கிட்டையும் குழந்தை இல்லாத தம்பதிகள் எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க. அவ்வளோ பேருக்கும் குழந்தை செல்வத்தை கொடுத்துருக்கிற அற்புதமான கோயில் இது. அடியார்கள் நிறைய உழைக்கிறாங்க அந்த கோயிலுக்கு, நிறைய சீர் செய்கிறாங்க, நிறைய கொடுக்குறாங்க. எல்லாமே கோயில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த தெய்வம் வந்து சக்தி வாய்ந்த அம்பலவாணர் இவர். இந்த அம்பலவாணரோட அற்புதம், அவருடைய உருவத்தை பார்த்தாலே தெரியும். அவரே பெருசாக இருக்கிறார், அவருடைய கருணையும் பெருசு, அவருடைய சக்தியும் பெருசு. இவரை கும்பிட்றதுக்கு பாக்கியம் பெற்றவர்கள் தான் எனக்கு தெரிஞ்சு. பாக்கியம் இருந்தால் தான் அவருடைய அருள் கிடைக்கும். அந்த அளவுக்கு இந்த தெய்வம் வந்து அற்புதமான தெய்வம்.
சுமார் ரெண்டாயிரம் வருடம் பழமையான கல்வெட்டு இந்த அம்பலவாணேஸ்வரர் கோயிலில் வந்து மிகவும் அற்புதமாக பராமரிச்சுக்கிட்டு வராங்க. அந்த கல்வெட்டு தான் இது. இந்த கோயிலில் வந்து மிகவும் அழகாக அதை பராமரிச்சுக்கிட்டு வராங்க.
என் பேர் ராஜேஸ்வரி. நான் ஒரு இருபத்தி மூணு வருஷமா வரேன். இருபத்தி ரெண்டு வருஷம் ரொம்ப கண்ணீரோட அந்த கோவிலுக்கு வந்தேன். நீ நல்லா இருந்தா அப்பாவுடைய கருணை தான். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இந்த அப்பா கிட்ட வந்தாலும் எல்லாமே சரியாயிடும். அவங்கவுங்களும் முடிஞ்சது. இந்த குழந்தை இருக்குன்னா இந்த கோவில வந்து பூஜை பண்ண குழந்தை போறது, கல்யாணம் ஆகுது கல்யாணம் ஆகுது. எவ்வளவு கண்ணீரோட வந்தாலும் இங்க வந்தாலே எல்லாமே சரி பண்ணிடுவாரு அப்பா. நீங்க நல்லா இருக்கணும், அவங்க கருணை தான். நாங்க பாக்கியமா நினைச்சு வந்து செய்யறோம். எங்கெங்க ஊர்ல பிறந்து வளர்ந்து எல்லாம் இங்க வந்து இவர்கிட்ட சரணாகதி ஆகினா அவருடைய கருணை தான். திருச்சிற்றம்பலம் சிவாய நம.
இந்த அம்பலவாணேஸ்வரர் கோயிலில் நடராஜருக்கு ஒரு சிறிய அழகான சன்னதி ஒன்று அமைச்சிருக்காங்க.
சிற்றம்பலம். என் பேர் கீதா. நாங்க ஆசிரியர் காலனில இருக்கோம். சின்ன வயசுல இருந்தே இந்த கோவிலுக்கு வருவோம். கோவில்ல வந்து குழந்தை இல்லாதவங்க வருவாங்க, கல்யாணம் ஆகாதவங்க வருவாங்க, வியாபாரக்காரவங்க வருவாங்க. எல்லாருமே இவர் வந்து ஒரு படி தூக்கி தான் விட்டுருக்காரே தவிர யாரையும் இறக்கி விடல. அதனால வந்து நிறைய பேருக்கு இவர் மேல ரொம்ப நம்பிக்கை. அவங்க யாருமே கெட்டு போனதே கிடையாது. இது வரைக்கும் எவ்வளவோ கஷ்டத்துல வந்தவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க. மேலும் மேலும் இந்த கோவில் வளரணும், இதுதான் எங்களோட ஆசை. சிவாய நம.
இந்த அம்பலவாணேஸ்வரர் ஆலயத்தில் இந்த நாகர் சன்னதி மிகவும் சிறந்த சக்தி வாய்ந்த சன்னதி. இந்த நாகர்கிட்ட குழந்தை வரம் வேண்டி மக்கள் பிரார்த்தனை செய்கிறாங்க. இந்த கர்நாடகா மாநிலத்திலேருந்து எடுத்துகிட்டு வரப்பட்டு இங்கே வச்சுருக்காங்க இந்த நாகரை. அதே போல் இந்த ஆலயத்தில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவங்க நாலு பேருக்கும் மிகவும் அருமையான ஒரு சன்னதியை அமைச்சிருக்காங்க.
பேர் ஸ்ரீ உடையாளி. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி எட்டு ஆகாய ஆகாய லிங்கம் இருக்குது. ஆகாய ஸ்தலம். இந்த ஆகாய ஸ்தலத்தில் ஐம்பத்தி ஓராவது ஸ்தலம் இந்த கோயில். அதனால தான் அம்பலவாணேஸ்வரர் சிதம்பரம் ஃபஸ்ட்டு. அதிலிருந்து தொடர்ச்சியாக தமிழ்நாடு முழுவதும் நூற்றி எட்டு சிவலிங்கம் இருக்குது. அதுதான் ஆகாய ஸ்தலமாக இருக்கக்கூடிய சிவலிங்கம். அதில் ஐம்பத்தி ஒன்றாவது சிவ சிவலிங்கம் தான் இந்த லிங்கம். இவர் எனக்கு ரொம்ப ஒரு ஈர்ப்புத்தன்மை இருக்குது. இவர் வந்து அடிக்கடி என்கிட்ட பேசுவார். நைட்டில் ரொம்ப ரொம்ப நல்ல இது பேசுவார். அதே மாதிரி தான் போன இதாவது இன்னைக்கு பௌர்ணமி, போன பௌர்ணமியில் அவர் வந்து அலங்காரம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அந்த கிரீடம் வச்சுருந்ததை பார்த்து கேட்கும்போது நான் இவர்கிட்ட நிர்வாக நிர்வாகிகிட்ட கேட்கும்போது அவங்களுக்கு படம் எடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். ஆனால் மறு பிரதோஷத்துக்கு வரும்போது நான் அவரை பார்க்கல, மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். தரையில் தலையில் வந்து ஒரே புட்டு, எனக்கு ஒரே அதிர்ச்சி, அப்படியே வேர்த்து கொட்டுது வேர்த்து கொட்டுது. நான் அப்படியே கீழே விடுற மாதிரி. ஆனால் எல்லோரும் என்னங்காச்சும் என்னங்காச்சுன்னு எல்லோரும் கேட்குறாங்க. ஆனால் இந்த அலங்காரத்தை நான் பார்க்காதனால அன்னைக்கு நைட்டு அவர் வந்துட்டார். போன பிரதோஷத்தில் அலங்காரம் பண்ணியிருந்தும் போது அதை வந்து பாராட்டினீங்க, நல்லா இருக்குன்ட்டு. இந்த பிரதோஷத்துக்கு ஏன் நீ பாராட்டலை, அலங்காரம் நல்லா தானே பண்ணியிருந்தாங்க அப்படின்ட்டு இது பண்ணாங்க.
இப்போ அம்பலவாணேஸ்வரருக்கு அபிஷேகம் நிகழ்ச்சி நடக்க போகுது, அதை பார்க்கலாம்.
இந்த கோவிலுக்கு உதவி செய்கிறவங்க கோயில் நிர்வாகத்தில் அடங்கி அவங்கள தொடர்பு கொண்டு மேற்கொண்டு ஆலய வளர்ச்சிக்கும் பூஜைக்கும் அவங்க நிதி உதவி செய்து இல்லை அவங்களால முடிஞ்ச உதவியை செய்யுமாறு இந்த ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அம்பலவாணேஸ்வரர் கோயிலோட அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். Subscribe பண்ணால் மட்டும் போதாது, பெல் அழுத்தி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் அடுத்த ஒரு கோயிலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.